தற்போதைய அண்மை தகவலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் வணிக பயன்பாட்டுக்கான கேஸ் சிலிண்டர் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசாக குறைந்திருக்கிறது. ஒரு சிலிண்டர் மீதான விலை ஆறு ரூபாய் அளவுக்கு குறைந்திருக்கிறது. சென்னையில் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலை எந்த மாற்றமும் இன்றி எண்ணூற்று பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசு என்ற அளவிலேயே விற்கப்படுகிறது. இன்று மத்திய பட்ஜெட் தாக்கலாக இருக்கக்கூடிய நிலையிலும் ஒவ்வொரு மாதத்துடைய முதல் நாளில் கேஸ் விலை சந்தை விலைக்கு ஏற்ப நிர்ணயிக்கப்படக்கூடிய நிலையிலும் இன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி என்பதன் காரணமாக வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் குறைந்திருக்கிறது. இல்லங்களில் பயன்படுத்தக்கூடிய சமையல் சிலிண்டர் விலை எந்தவிதமான மாற்றமும் இன்றி எண்ணூற்று பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசு என்ற அளவிலேயே விற்பனை செய்யப்படுகிறது. திருச்சி மணப்பாறை அருகே ஆம்னி பேருந்து விபத்தில் சிக்கியிருக்கிறது. தொடர்பான விவரங்களுடைய இணைகிறார் செய்தியாளர் ராமன். ராமன், விவரம் என்ன?
தேவப்பிரியன் வணக்கம். சென்னை கோயம்புத்தூர் கோயம்பேடிலிருந்து மான் மார்த்தாண்டம் நோக்கி சென்ற ஒரு பேருந்து திடீர்னு ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த அவ கட்டுப்பாட்டை இழந்து அருகில் உள்ள அந்த தடுப்பு சுவரில் இடித்து அந்த மின்கம்பத்தில் மோதி அந்த பேருந்தானது ப பிடிச்சு எரிய ஆரம்பித்தது. அந்த பேருந்தில் இருந்து பயணித்த மொத்தம் நாற்பத்தி ஒரு பேர் லேசான காயங்களுடன் தப்பி உயிர் தப்பித்தனர். உயிர் தப்பித்து அருகில் உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு இப்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆனால் லேசான காயங்களுடன் உயிர் தப்பியது பெரும் இந்த விபத்தை பற்றி ஒரு பெரிய இதாக இருக்கிறது. இந்த சாலையில் த பாலம் இப்ப தற்போது கட்டி வரும் இடத்தில் எந்த ஒரு அறிவிப்பு பலகையும் இல்லாதனாலும் இந்த ஒரு இது போல விபத்து ஏற்பட காரணம் என இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர்.
உங்களோட விரிவான தகவலுக்கு நன்றி ராமன்.